கமெண்ட் பண்ணுங்க ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா.
கமெண்ட் பண்ணுங்க, டேக் பண்ணிருங்க.
அது எப்போ ஒரு காலை தூக்குதோ அப்பதான் இன்னொரு காலில் நிற்கும். வந்து ஃப்ரூட்ஸ் கடை இருக்கு, பழ கடை இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க அங்க இருந்து வராங்க. அது வந்து என்ன பழம்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அகைன் இன்னொருத்தர் பக்கத்துல வந்து என்ன டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இவங்க ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா அந்த பழக்கடைக்காரர் ஒரே ஆன்சர் தான் சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாரு? ஸோ ஒண்ணும் இல்லை, ஒரு குட்டி கடி ஜோக் ஒண்ணு கேக்குறேன், ஓகேவா? அதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஆன்சர் பண்ணுங்க. கொக்கு இருக்குல்ல, கொக்கு, ஓகேவா? அது எப்ப வந்து ஒத்த கால்ல நிக்கும்?
கொக்குக்கு இருக்கிறது ஒத்த கால் தானே இல்லையா?
யார் சொன்னா? ஐயோ, தூங்கும் போது ஒத்த கால்ல தூங்குமா?
கால் ஒரு கால் வலிச்சா ஒரு கால் நிக்கும்.
டேய் டேய், இது அவங்க ப்ரோமோக்கே ப்ரோமோ குடுக்கற சொல்லி
மீன் பிடிக்கும் போது.
மீன் பிடிக்கிறப்ப இல்ல,
தண்ணி குடிக்க டயர்டா இருக்கு.
தண்ணி குடிக்கிறப்ப, டயர்டா இருக்கிறப்ப, அப்பதானே அது போய் ஒத்த கால்ல நிக்கும். அது ஆன்சர் இல்ல.
வாங்க போறேன்.
ஆனா நீங்க எப்படி வேணா யோசிக்கலாம், இப்பயே சொல்லிட்டேன்.
கொக்குக்கு
okay, எப்போ ஒரு கால் இன்னொரு கால் வலிக்கும் போது ஒரு கால்
Anything you can think. இன்னொரு கால் வலிக்கும் போது ஒரு கால்.
தெரியலையே.
அது கிட்டத்தட்ட நீங்க சொல்ற மாதிரி தான் வரும். பட் என்ன அது கரெக்டான ஆன்சர் தெரியும்.
ஓகே,
அவங்க சொன்னது மாதிரி.
நீ சொன்ன மாதிரி ஒரு கால்.
நீங்க சொன்னீங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ஸோ
எப்போ வந்து அது ஒத்த கால்ல நிக்கும்?
ஒரு கால் மட்டும் இருக்கும்போது ஒத்த கால் நிக்கும்.
எப்போ?
ஒரு கால் மட்டும் இருக்கும்போது ஒரு கால்ல நிக்கும்.
ஒரு கால்
நாமெல்லாம் அப்படிதானே சொல்லுவோம்.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு கால் ஃப்ராக்சர் பண்ணிச்சுன்னா ஒரு கால்.
இது பாக்குற ஆடியன்ஸுக்கு வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ண சொல்லுங்க.
ஓகே, கமெண்ட் பண்ணுங்க ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா.
சரி, கமெண்ட் பண்ணுங்க, டேக் பண்ணிருங்க.
அது எப்போ ஒரு காலை தூக்குதோ அப்பதான் இன்னொரு கால்ல நிக்கும். வந்து ஃப்ரூட்ஸ் கடை இருக்கு, பழ கடை இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க அங்க இருந்து வராங்க. அது வந்து என்ன பழம்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அகைன் இன்னொருத்தர் பக்கத்துல வந்து என்ன டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு கேக்குறாரு. இவங்க ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா அந்த பழக்கடைக்காரர் ஒரே ஆன்சர் தான் சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாரு? இது என்ன பழம்னு கேக்குறாங்க, ஓகேவா? இது என்ன பழம்னு கேக்குறாங்க. அகைன் பக்கத்துல இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா என்ன டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க, ஓகேவா? இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரே ஆன்சர் தான் சொல்லியிருப்பாரு. வந்து அந்த கடைக்காரக்காரரு என்ன சொல்லியிருப்பாரு?
மாதுளம்.
திராட்சை.
சரி, டேய், டேய்.
என்ன எந்த டைம்
கொஞ்சம் க்ளூ கொடுங்களேன். இல்லையா? க்ளூ இல்லையா?
குழுலாம் வேண்டாங்க, ஈஸியா கண்டுபிடிச்சிருக்கீங்க. குழு கொடுத்தனா இது ஒரு பழம், இதான் நான் கொடுக்குறது.
ஓ, இது ஒரு பழமா?
நேம் ஒரு டைப் ஆஃப்
நேம்.
சரி
மாதுளை பழம் எங்க டைம் இருக்கு பழமா?
இல்ல இல்ல சும்மா
தெரியல. சரி, நீங்க சொல்லுங்க அந்த பழத்தை பத்தி டிஸ்கிரைப் பண்ணி
தெரியல, தெரியலையா?
தெரியல.
சொல்லுங்க. ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் கொடுங்க.
தெரியல.
அந்த பழம் எப்படி இருக்கும்னு வச்சு சொல்லுங்களேன். நாங்க கொஞ்சம் பாசிட்டிவா போலாமே.
ஆரஞ்சு.
சொல்ல மாதிரி அவங்க யோசிச்சாங்கப்பா.
இவ அதுக்கு மேல கடிஜோக்கு என்ன கேட்பா, அதனால அவளுக்கு தெரியும்.
எல்லாத்தையும் ஈஸியா கண்டுபிடிச்சாங்க. சரி ஓகே, நான் ஒரு 5 6 7 பேர் கூட சாப்பிடலாம்.
லைக் சம்திங் லைக் நங்கு.
வீக்ல
என்னது?
வாழைப்பழம் தான் வருது.
no
பலாப்பழம்.
ஒரு பழத்தை 5 6 பேர் சாப்பிடலாம்.
பலாப்பழம்,
அகைன் வந்து அது எப்படி சொல்றது, இப்ப வாழைப்பழம் நீங்க புட்டு புட்டு சாப்பிடணும்ல, அப்படி புடலாம் வேண்டாம், ஒண்ணு ஒண்ணாவே கிடைக்கும்.
அது ஒண்ணு ஒண்ணா கடிக்கும். சரி, நங்குல என்ன சொல்ற?
yeah, jackfruit,
திராட்சை பழமா? இல்லையே,
jack fruit.
தெரியல.
தெரியல.
durian.
டேய் டேய், டுரியன்
சரி ஓகே, ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ண சொல்லுங்க. ஆரஞ்சு.
6, ஓ 6 5.
ஓ, ஆரஞ்சு.
ஆமா,
புரிஞ்சிருச்சா?
ரொம்ப கஷ்டம்னே.
ஐயா ரொம்ப ஈஸியானது கேட்டாங்க. ஆரஞ்சு பழம் நான் என்ன சொன்னேன், டைமிங் அண்ட் வந்து அந்த ஒரு பேருமே கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்கணும்.
ஆமா.
பட் நீங்க மலேசியன்றதுனால உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். எங்க சென்னை பீப்புள்ஸ் இருந்தா இன்னும் கொஞ்சம் யோசிச்சிருப்பாங்க, வேற ஒன்றும் இல்லை. Thank you, thank you so much.
Okay, thank you so much.
Thank you, thank you. இது நாங்க எதுல பார்க்கலாம்?
நான் உங்ககிட்ட வந்து ஒரு குட்டி கடிஜோக் ஒன்று கேட்குறேன். சும்மா ஈஸியாக தான் இருக்கும், நீங்க கெஸ் பண்ணிடலாம். சும்மா அது ட்ரை பண்றீங்களா? காயின் இருக்குல்ல, காயின்ஸ், அது வந்து ஃபீமேலா மேலா? ஒரே ஆன்சர் தான் சொல்லுவோம், ஒரு டைம் தான் சொல்லுவோம். அதான் ஃபிக்ஸடு, மாற்றக்கூடாது.
ஃபீமேல்.
ஃபீமேல் காயின்.
காயின் இன்
நீங்க வந்து ஃபீமேல். எதனால ஃபீமேல்?
ஏன்னா அதுல பூ இருக்குல்ல,
பூ இருக்கு, பூ இருக்கிறதுனால அது ஃபீமேல்.
தலை இருக்கு, பூ இருக்கு, தலையில பூ இருக்கிறனால ஃபீமேல்.
அது ஆக்சுவலா தான் ஆன்சர்.
அப்படியா? மூளை அதிகமா இருக்கு.
இல்ல நாங்க இதை போட மாட்டோம், நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அவங்க வந்து ஆன்சர் பண்ணிட்டாங்க, அதை லாஸ்டா தான் போடுவோம். கண்டுபிடிச்சீங்க?
எனக்கு தெரியல, சும்மா ஒரு திங்கிங்.
அதே அடிச்சு விட்டு அது அப்படியே ஓகே ஆயிடுச்சா?
மொக்கையா நாங்க யோசிப்போம்.
ஓ, தலைன்னொடனே நீங்க ஆன்
அப்படி இல்ல, ஆக்சுவலா ஒரு தலைக்கு பின்னாடி பூ இருக்கு. ஒரு பொண்ணு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பின்னாடி பூ வச்சோன்னா அவங்க வந்து ஒரு ஃபீமேல் இல்ல. ஸோ அது மீன் பண்ண ஒரு கடி ஜோக்கு தான் இதுமே. 10 செகண்ட்ஸ் தான் டைம் ஆகுது, ஓகேவா? மிஸ்டேக்லாம் கிடையாது, இது கரெக்டாக நீங்க ஆன்சர் பண்ணணும். Time start now. 10 9 8 7 6 5 4.
15 போட்டா மறுபடியும் ஒரு 15 வரணும். 11 + 4 15 11 4.
ம் ம் மேக்ஸ்ல எவ்வளவு தெரியும்?
ஷூரா?
கரெக்டு தான்.
கரெக்டா?
எக்ஸாக்ட்லி இதுவும் கரெக்டாக சொல்லிட்டாங்க.
எங்களுக்கு அதெல்லாம் ப்ரைஸ் தந்துருங்க.
எங்க கம்பெனில பிரைஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க, எங்களுக்கே தர மாட்டேன்றாங்க, சம்பளம் வருங்க. Super nice. நீங்களும் கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டா இருந்ததுனால ஒரு குட்டி கேம் ஒன்று. இந்த கேம் என்னன்னா மாத்தி யோசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம். நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு சம்மந்தமே இல்லாம நீங்க ஒரு பதில் சொல்லணும், ஓகேவா? கேமோட ரூல்ஸ் என்னன்னா யூஸ் பண்ண வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அகெயின் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் யோசிக்க கூடாது, ஓகேவா? ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட வந்து போயிடுவோம். ஸ்டார்ட் பண்ணிடலாமா? சாப்பிட்டீங்களா?
நாளைக்கு என்ன பண்ண போறீங்க?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
நாளைக்கு எப்போ நான் வெளியில போறது?
நாளைக்கு எப்போ வெளியே போக போறீங்க?
நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா?
நாளைக்கு எத்தனை மணிக்கு நான் பார்க்க போறேன் வேலை?
எத்தனை நாளைக்கு?
அவ்வளவுதானா?
ஆமா, நாளைக்கு 3 வாட்டி சொல்லி.
எத்தனை நாளைக்கு? 3 வாட்டி சொல்லிட்டீங்க.
ஓ சரி சரி.
சரி, ஒரு சான்ஸ் கொடுக்குவா உங்களுக்கு?
இல்ல இல்ல வேணாம், வேலை சொல்லு.
வேணாமா? இப்ப நீங்க வாங்க.
இதெல்லாம்
என்னதான் பண்ணுறது?
இங்க என்ன சொல்லுது? ஜெஸ்ஸி ஜெஸ்ஸின்னு சொல்லுதா அப்படின்ற மாதிரி இருக்கு அவங்களுக்கு சொல்றப்ப.
அந்த லைட்டு ஆரம்பிக்கலையா? நீங்க ஆரம்பிக்கலையா? ஐயோ,
அவங்களுக்கு ஒரு இது சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கு.
ஓ சரி.
அதாவது அந்த டிடிவி சுபா அப்படி இல்ல, நானே மறந்துட்டேன்.
ஆமா ஆமா ஆமா, விடிவி டிடிவி இல்ல.
கரெக்ஷன்லாம் பேசிட்டு இருக்கப்ப கரெக்ஷன்லாம் பண்ண முடியாதுங்க. நல்லா சரி, ஓகே போயிடலாமா? ஹாய்,
அந்த ரெட் கலர் லைட் நல்லா இருக்கு.
எந்த ரெட் கலர்
ஆட்டோல போகணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கா?
போயிருக்கீங்களா?
பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் இல்ல.
எங்க இருக்கு பங்கு?
பொம்மை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எந்த பொம்மை
ஸ்ப்ரைட் குடிக்கணும் போல இருக்கு.
குடிச்சிங்களா இல்லையா?
தலையில பூ வைக்கலான்னு இருக்கேன்.
எங்க இருந்து வாங்கி?
நைட்டு போட்டுட்டு நைட்டு நடந்தா நல்லா இருக்கும்.
நைட்டி போட்டு நைட்டி நடந்தா நல்லா இருக்குமா?
லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்கினா நல்லா இருக்கும்.
லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிருக்கீங்களா அப்படி?
அந்த கடை நல்ல கடையா?
எந்த கடை?
காஃபி குடிக்கணும் போல இருக்கே.
டீ பிடிக்காதா உங்களுக்கு?
செப்பல் வாங்கணும், போஸ்டர் ஒட்டணும்.
வாங்கிட்டீங்களா இல்லையா? எங்க போய் தெரு தெருவா?
ஏங்க, தெரு தெருவா போஸ்டர் ஒட்டுவாங்க. நான் எதுவும் தப்பா சொல்லல. Okay, nice, super, thank you, thank you.
எனக்கு அது ப்ளே பண்ணி காட்டுறீங்களா? நான்.